பாரத பிரதமரின் நமோ ட்ரோன் சகோதரி திட்டத்தின் மூலம் விவசாய நிலங்களில் ட்ரோன் மூலம் மருந்துகளை தெளித்து வருமானம் ஈட்டி வரும் மகளிர் சுய உதவிக்குழு பெண். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள லிங்கம்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த உஷாலட்சுமி என்பவர் கனிமொழி மகளிர் சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக உள்ளார். மேலும் விவசாயம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட மகளிர் திட்டம் மூலம் உஷாலட்சுமிக்கு மத்திய அரசின் பாரத பிரதமரின் நமோ ட்ரோன் சகோதரி திட்டம் மூலம் 100 விழுக்காடு மானியத்துடன் இப்கோ நிறுவனம் மூலம் ரூபாய் 13 லட்சம் செலவில் விவசாய நிலங்களில் மருந்து தெளிக்கும் ட்ரோன் மற்றும் அதை எடுத்து செல்ல இ வெஹிக்கிள் மற்றும் ட்ரோனை இயக்கும் வகையிலான பேட்டரி ஆகியவை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உஷாலட்சுமி தனது பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாயிகளிடமிருந்து வந்த அழைப்பை தொடர்ந்து நேரடியாக சென்று ட்ரோன் மூலம் மருந்துகளை தெளித்து வருகின்றார். இதன் மூலம் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 500 வருமானம் ஈட்டியும் வருகின்றார். ஒரு நாளைக்கு 10 முதல் 15 ஏக்கர் வரை இந்த ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியில் உஷாலட்சுமி ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு வந்த விவசாயிகளுக்கு இந்த ட்ரோனின் செயல்பாடு குறித்து செயல்முறை விளக்கம் காண்பிக்கப்பட்டது. இந்த ட்ரோனை பயன்படுத்துவதால் விவசாயிகளுக்கு மருந்து தெளிப்பதில் உள்ள கால விரயம் குறைதல் மற்றும் மருந்து தெளிப்பதற்கான செலவினங்கள் குறைதல் ஆகியவை பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் விவசாயிகளுக்கு எடுத்துக் கூறினார். இந்த நிலையில் இந்த ட்ரோனின் செயல்பாடு குறித்து மகளிர் திட்ட ஊழியர் சந்திரலேகா மற்றும் உஷாலட்சுமி ஆகியோர் கூறுகையில், தூத்துக்குடி மாவட்டம் மானாவாரி விவசாயிகள் விவசாய நிலங்கள் நிறைந்த மாவட்டம். இங்கு விவசாய நிலங்களுக்கு மருந்து தெளிப்பதில் அதிக அளவு தண்ணீர் செலவாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. மேலும் அதை எடுத்துச் செல்ல செலவினமும் அதிகமானத்துடன் ஆள் பற்றாக்குறையும் ஏற்படுகின்றது. மேலும் ஒரு நாளைக்கு 2 ஏக்கர் மட்டுமே மருந்து தெளித்து அடிக்க முடிகின்றது. ஆனால் இந்த ட்ரோன் மூலம் ஒரு ஏக்கருக்கு மிக குறைந்த தண்ணீர் மூலம் ஏக்கருக்கு 500 ரூபாய் செலவில் 10 நிமிடத்தில் மேலும் ஒரே நாளில் 10 முதல் 20 ஏக்கர் வரை இந்த ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்க முடியும் என தெரிவித்தார். எனவே விவசாயிகள் இதனை பயன்படுத்த கோரிக்கை விடுத்த உஷாலட்சுமி இதன் மூலம் தங்களுக்கு வருவாய் கிடைப்பதாகவும் தெரிவித்தார்.
என் பேர் உஷாலட்சுமி. நான் கனிமொழி சுய உதவி குழுல உறுப்பினராக இருக்கேன். நமோ ட்ரோன் தீதி திட்டத்தின் மூலயமா அரசும் இஃப்கோவும் இணைந்து எனக்கு ட்ரோன் கொடுத்துருக்காங்க. ட்ரோன் மட்டும் கிடையாது, அதனுடைய ஆட்டோ, அதோட ஜென்ரேட்டர் மூணுமே கொடுத்துருக்காங்க. இது மூணோட மதிப்பு வந்து 13 லட்சம். எனக்கு 15 நாள் பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. எம்ஐடியில் வச்சு அந்த பயிற்சி நடந்தது. இப்போ கை ஸ்ப்ரேயர் பயன்படுத்தி நம்ம ஒரு ஏக்கருக்கு 10 டேங்க் அடிக்கிறது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்க்ல நம்ம அடிச்சிடலாம். இந்த ட்ரோன் வந்து சிறு சிறு விவசாயிகளுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். இதனுடைய மதிப்பு வந்து ஒரு ஏக்கருக்கு 500 ரூபாய் மட்டும்தான். விளாத்திகுளம், கயத்தார், கோவில்பட்டி இது இந்த பகுதியிலெல்லாம் வானம் பார்த்த பூமி அப்படிங்கும்போது தண்ணி எடுத்துட்டு வர்றது இதெல்லாமே வந்து செலவு அதிகமாகும். இது மூலியமா அப்படிங்கும்போது அதனுடைய செலவும் குறையும்.
சரிங்களா? ஸ்ப்ரே பயன்படுத்தும் போது ஒரு நாளைக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் தான் அடிக்க முடியும். ஆள் செலவு அதிகமாகும், தண்ணி செலவு அதிகமாகும். ஆனா ட்ரோன் மூலயமா பயன்படுத்தும் போது ஆள் செலவு கம்மி, தண்ணி செலவு கம்மி. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்க் போதும். 10 லிட்டர் டேங்க் ஒரு டேங்க்லயே வந்து ஒரு ஏக்கருக்கு அடிச்சிடலாம். 10 பத்து நிமிஷம் தான் இதனுடைய வந்து டைமே ஆகும். ஒரு நாள் கணக்கு ஆகாது. இது ட்ரோன் மூலியமா வந்து 20 ஏக்கர் அது வந்து அடிச்சிடலாம் ஒரு நாளைக்கு.
சொல்லுங்கம்மா.
ஆக்சுவலா இந்த சென்ட்ரல் ஸ்கீம்ல நமோ ட்ரோன் தீதி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கு. இந்த ஸ்கீம் மூலமா சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ட்ரோன் வந்து ஸ்ப்ரே பண்றதுக்காக கொடுக்குறாங்க. இதுல இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டி வட்டாரத்துல லிங்கம்பட்டி பஞ்சாயத்துல இருக்கிற கனிமொழி அப்படிங்கிற சுய உதவி குழுல இருந்து உஷாலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம central government scheme plus IFFCO கம்பெனில இருந்து இவங்க ட்ரோன் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கிறாங்க. வேற ஏதாவது சொல்லணுமா?
சொல்லுங்க.
இந்த ட்ரோனோட மதிப்பு வந்து அந்த ட்ரோனுக்கு வந்து 6 லட்சம் ரூபாய் பிளஸ் அந்த ட்ரோனை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கேரி பண்ணிட்டு போறதுக்காக ஒரு இ வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க. இது போக இவங்களுக்கு செட் ஆஃப் பேட்டரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஜென்செட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து இதோட ஒட்டுமொத்த மதிப்பு வந்து 13 லட்சம் ரூபாய். இந்த 13 லட்சம் ரூபாயுமே 100% சப்சிடியில தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது மூலமா இவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு ஏக்கர் கவர் பண்றதுக்கு இவங்க ருபீஸ் 500 ரூபாய் வந்து சார்ஜ் பண்றாங்க. இப்போ ஒரு நாளைக்கு இவங்க 20 ஏக்கர் வரைக்கும் அடிக்கலாம். 15ல இருந்து 20 ஏக்கர் வரை அடிக்கிறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு ஒரு வருமானமா இருக்கும். இது வந்து பெண் தொழில் முனைவோருக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரோனை வந்து சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இது மூலமா ஃபார்மர்ஸ் வந்து எப்படி பெனிஃபிட் ஆகுறாங்க அப்படின்னா, இப்போ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமே ஓவராலா மானாவாரி நிலம் தான் அதிகமா இருக்கு. அந்த இடத்துல வந்து தண்ணி வசதி ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ இவங்க நார்மலா ஹேண்ட் ஸ்ப்ரேயர் வச்சு ஸ்ப்ரே பண்றப்போ ஒரு ஏக்கர் கவர் பண்றதுக்கு 10 டேங்க் வரைக்கும் இவங்க அடிக்கணும். ஆனா இவங்க ட்ரோன் மூலமா ஸ்ப்ரே பண்றப்போ ஒரு டேங்கே போதும். இது மூலமா நமக்கு தண்ணி செலவு குறையுது, மேன் பவர் குறையுது. மேன் பவர் தேவையில்லை. மோஸ்ட்லி இவங்களே வந்து இவங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு ஏக்கருக்கு 500 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. இது மூலமா இவங்களுக்கும் பெனிஃபிட், இவங்களை கான்டாக்ட் பண்ற ஃபார்மர்ஸ்க்குமே பெனிஃபிட்டா இருக்கு.
உங்க நேம்?
என்னோட பேர் வந்து சந்திரலேகா. நான் மகளிர் திட்டம்ல டிஆர்பி ஃபார்மா இருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.